தால்ச்சா காய்ச்சறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு, வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சோண்டு நம்ம மிளகாத்தூளை போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு என்ன பண்ணணும், இந்த கத்திரிக்காயும் கேரட்டு ரெண்டு மூணு போடலாம், நல்லாயிருக்கும். போட்டு நல்லா இப்படி வதக்கிக்கணும். வதக்கின பிறகு தான் நம்ம புளியோடு சேர்ந்த பருப்பை ஊற்றணும். இது மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் நேரம் சென்று தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு போடணும். வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். பருப்பும் புளியும் அது மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த சூட்டுலேயே இந்த மாங்காவை போட்டு வச்சுருவோம். அப்போ தான் ஒரு கொதியில் இறக்கிடலாம் தால்ச்சாவை. இஞ்சி பூண்டு கலவை இப்போ தான் போடணும். அப்போ தான் மேலே வந்து தெறிக்காமல் இருக்கும். நம்ம வந்து இது மாதிரி கிண்டும் போது இஞ்சி பூண்டு வந்து அப்படியே தெறிக்கும். நல்லா இந்த மாதிரி கத்திரிக்காயெலாம் வதங்கின பிறகு தான் கொஞ்சம் லேட்டாக போடணும். கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு அப்புறமா ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. இதை மாதிரி நல்லா வதங்கிட்டாலே டைரெக்டாக அப்படியே பருப்பையும் புளியும் ஊற்றிடலாம். இந்த பருப்புலேயே கொஞ்சம் கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், உப்பு இதுலேயே போட்டுருவோம். உப்பும் இதுலேயே போட்டுடுறேன். போட்டு கலக்கி இப்போ ஊற்றிடலாம். அதில் கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. இதுலேயே இப்போ நம்ம ஊற்றிப்போம். இதை மாதிரி செஞ்சால் தால்ச்சா ரொம்ப அருமையாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. ரேசாக இந்த மாங்காய் வேகிறதுக்கு ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். இறைச்சி முள் ஒரு ரெண்டு துண்டு இதுலேயே போட்டுட்டேன். வதக்கும் போதே நம்ம மஞ்சத்தூள் வந்து பருப்பு வேகும் போதே போட்டிருக்கோம். அதனால் மறுபடியும் நம்ம மஞ்சத்தூள் போட வேண்டாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. மல்லிக்கீரை கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். ஒரு கொதி விட்டு தால்ச்சா இறக்கிடலாம். கொதி வந்துருச்சு. மல்லிக்கீரை கொஞ்சம் தூவி விட்டு நம்ம வந்து இறக்கிடுவோம். தக்காளி பழம் ரெண்டு பழம் போட்டிருக்கேன். நல்லா தால்ச்சா அருமையாக இருக்கும் பாருங்கள். இதை மாதிரி செஞ்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நான் தனியாகவே வீடியோவும் பிடிச்சிட்டு இதுவும் செய்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், கோச்சிக்காதீங்க. எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் தனியாக ஒண்டியாகவே செய்கிறதால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும், கோச்சிக்கக்கூடாது யாரும். தால்ச்சா முடிஞ்சிருச்சு. ரெண்டு கருவேப்பிலை அதையும் போட்டுருவோம். சிக்கன் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் பிரட்டி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கிரேவி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், பலவு சோறு அப்படியே பல பலன்னு சூப்பராக ஆக்கியாச்சு பாருங்கள். எல்லாம் முடிஞ்சிடுச்சு வேலையெல்லாம். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி. சிக்கன் பொரிக்கிறதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, உப்பு, கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் அரிசி மாவு போட்டு கலக்கி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வைக்கலாம். ஃப்ரிட்ஜர் இல்லைன்னா சும்மா கூட அப்படியே வச்சு நம்ம வறுத்துக்கலாம்.